Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்க்க போகிறேன்னா, மீன் வாங்கின வீடியோ தான் பார்க்க போகிறேன். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. இன்றைக்கி நான் புதன்கிழமை மீன் குழம்பு வைக்கலான்னு மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன மீன் வாங்கியிருக்குன்னு பார்ப்போம். இந்த மீன் வாங்கியிருக்கேன். இந்த மீன் வந்து இங்கே வந்து இந்த ஏரியாவில் வந்து ரெக்க கோலான்னு சொல்லுவாங்க. உங்கள் பக்கம் உங்கள் ஏரியாவில் என்ன மீன் சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஏரியாவில் வந்து இது ரெக்க கோலான்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்குது மீன், நல்லா பெருசாகவும் இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. அதனால் வாங்கிட்டேன். சரி, ஒரே மாதிரி மீன் வாங்குறதுக்கு இந்த மீன் வாங்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பீஸ் போட்டு வறுத்தோம்னா செமையாக இருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும் பார்த்துடுங்க. அதனால் இது வாங்கியிருக்கிறேன். 5 4 5 6 மீன் தான் நின்றுச்சு. கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. இது வந்து 1 கிலோ. இது வந்து 150 ரூபா தான். ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த சீசனில் தான் இந்த மீன் கிடைக்கும் பார்த்துடுங்க. அதனால் இதை வாங்கியிருக்கேன். நல்லாயிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது மீன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பார்த்துங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் பார்த்ததுமே இந்த மீனை வாங்கிட்டு போயிடலாம்டா அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மீனை தான் நீ பாதி வறுத்துட்டு பாதி குழம்பு வைக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.